பாரதியின் கண்ணம்மா என்ற தலைப்பில் கவிமணி Vanavil K Ravi அவர்கள் இங்கே பேச வருகிறார்.
தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்தக் கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இங்கிவையெல்லாம் நீ அருளும் தொழில்களன்றோ. ஒளி வளரும் தமிழ்வாணி, ஒளி வளரும் தமிழ்வாணி, அடியனேற்கிவை அனைத்தும் உதவுவாயே. வணக்கம். நமக்கெல்லாம் மணி தெரியும் இல்லையா? அந்த மணிங்கிற வார்த்தையில பாரதிக்கு ஒரு மயக்கம், ஒரு ஈடுபாடு. அவனுக்கு மனத்துக்கு மிகவும் நெருக்கமான ஒரு சொல் மணி. எப்படி சொல்றான் பாருங்க, பச்சை மணிக்கிளி ஏம்பான், இது தெரியும். பாரத மணி திருநாடு, நாட்டுக்கு பாரத மணி திருநாடும்பான். மணிவாக்கு உதவிடுவாய்னு கலைவாணிட்ட கேட்பான். இப்படி எதை எடுத்தாலும் மணி மணி என்று மணி அடித்து சொன்ன பாரதியை தன் மனத்துக்கு நெருக்கமாக வைத்துக் கொண்டிருக்கும் ஒருவர் மணிப்பூர் மாநிலத்தின் ஆளுநராக இருப்பது நமக்கெல்லாம் மன மகிழ்ச்சியை தருகின்ற விஷயம். மணிப்பூர் மாநில ஆளுநருக்கு மனப்பூர்வமாக என்னுடைய வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்ளுகிறேன். என் அண்ணா இலா கணேசன் அவர்களுக்கு என் அன்பு வணக்கத்தை நான் சமர்ப்பித்துக் கொள்ளுகிறேன். திரு அனந்த பத்மநாபன், திரு நக்கீரர், திருமதி சித்ரா சிவராமகிருஷ்ணன், இனிப்பு சக்கரவர்த்தி என் இனிய நண்பர் திரு முரளி, எங்கள் வானவில் பண்பாட்டு மையத்தை முன்னடத்தி செல்லுகின்ற வீரமங்கை சோபனா ரமேஷ். நாங்கள் பேசும்போது இந்த ஆள் வந்து என்ன பேச போறாங்கிற மாதிரி என்னை பார்த்து கொண்டிருக்கும் என் சகோதரர் ரமணன், சகோதரி பர்வீன் சுல்தானா, எல்லாருக்கும் வணக்கம். Merry Christmas. Bharathi ஞான தீட்சை பெற்ற இந்த கல்கத்தா மண்ணிலிருந்து நான் பேசுகிறேன் என்பது எனக்கு ஒரு பெருமை தரக்கூடிய விஷயம். பாரதி யார்? என்ன கேள்வி சார் இது? அதுதான் கேட்டார் நம்ம ரமணன். பாரதி யார் என்று ஒரு நாடகம் போட்டு பாரதியாக நடித்து பாரதி யார் ஒரு வரலாற்றை தானே எழுதி எத்தனை மேடைகளில் அந்த பாரதியை அவர் படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அதை பார்க்கும் பொழுது பரவசம் அடையாதவர்கள் கிடையாது. இந்த கல்கத்தா மண்ணில் பாரதியார் நாடகம் விரைவில் நடத்தப்பட வேண்டும். நீங்கள் எல்லாம் அதை கண்டு கண்ணீர் சிந்தி ரசிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான பணிவான வேண்டுகோள். இந்த பாரதி யார்? கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடாது என்று கண்ணதாசன் சொல்லுவார் இல்லையா? அவனை வந்து ஒரு மகா சாகரம், ஒரு சின்ன சிமிழ அடக்கி விட முடியாது பாரதியை.
ஒரு கட்டுரை நான் இப்படி முடித்திருந்தேன், பாரதியை பற்றிய ஒரு கட்டுரையை. நமக்கெல்லாம் தெரியும் ஒரு பழைய பாட்டு. அந்த பழைய பாட்டின் சாயலில், ஒரு புறம் பார்த்தால் அவன் ஒரு மாகவி, மறுபுறம் பார்த்தால் அவன் ஒரு மகரிஷி, கவிதையில் பார்த்தால் அவன் ஒரு தீப்பொறி, முழுவதும் பார்த்தால் அவனே பாரதி. அவனுடைய விராட் சுரூபம் நம்முடைய சிற்றறிவுக்குள் அடங்கிவிடாத ஒன்று. அந்த விராட் சொரூபம் என்றவுடன் விராதன் துதி கம்பராமாயணத்தில் எனக்கு நினைவுக்கு வருகிறது. நின் பாதங்கள் இவையென்னில் படிவங்கள் எப்படியோ என்று விராதன் வியப்பான் பரம்பொருளை பார்த்து, ராமபிரானை பார்த்து. உன் பாதங்களே இப்படி என்றால் உன் படிவங்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்பான். அதை போல பாரதியை பார்த்து உன் பாடல்கள் இப்படியெனில் உன் படுவங்கள் பனுவல்கள் எப்படியோ என்று வியக்க வேண்டும். சரி, பாரதி யார், அவனை எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? பா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன இதை பார்த்து இதான் பாரதி இல்லை, அது Bharathi was a journalist, Bharathi was a cartoonist, and Bharathi was a political activist, Bharathi was a freedom fighter, what not. But இதையெல்லாம் தாண்டி above all these things Bharathi is somebody else. அவனுடைய அந்த விஸ்வரூப தரிசனம், அதை நாம் புரிந்து கொண்டால்தான் பாரதி யாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டாதான் பாரதியுடைய கண்ணம்மா யார் என்பதை நாம் கொஞ்சமாவது அணுகி பார்க்க முடியும், இல்லையா? சரி, இப்போ பாரதியோட கண்ணம்மா யாரு? வேர்ட்ஸ்வர்த் வந்து லூசி கிரேன்னு ஒரு கேரக்டரை படைச்சு நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார். அந்த லூசி கிரேயை பற்றி ஆங்கில விமர்சகர்கள் அவரவருக்கு தோன்றியவாறு இந்த லூசி கிரே இவராகத்தான் இருக்க வேண்டும், அவளாக இருக்க வேண்டும் என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை போல ஷேக்ஸ்பியருடைய சானட்ஸை வச்சுக்கிட்டு அந்த சானட்ஸுடைய கதாநாயகன் அல்லது கதாநாயகி யார் என்று தலையை பிய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாரதியிடம் அப்படி நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சின்ன விஷயம், இப்போ சமீபத்தில் ரெண்டு மூணு இடங்கள்ல நான் அதை பார்த்தேன். பாரதி தன்னுடைய மனைவி செல்லம்மா, செல்லம்மா பாரதி இல்லாம பாரதி கிடையாதுங்க. அந்த அம்மா யாரும்மா சொல்லு, அந்த குழந்தை செல்லம்மான்னு சொல்லுது பாரு. செல்லம்மா பாரதிங்கிற ஒரு தூண் இல்லாம நம்ம பாரதியை காப்பாற்றி கொடுத்தவர்கள் அவங்க தான். கடைசி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதின் கடைசி காலத்தில் அந்த செல்லம்மா பாரதியை யார் வச்சு காப்பாற்றினாங்க தெரியுமா? எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, யாருமே காப்பாற்றலை. அந்த பாரதி தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட அரசியல் இயக்கம் அவரை மறந்துவிட்டது. ஆனால் திருலோக சீதாராம் என்ற ஒரு கவிஞர் ஸ்ரீரங்கத்தில், அவர் தான் அந்த செல்லம்மாவை தன் பாதுகாப்பில் வைத்து பாதுகாத்து கொண்டிருந்தார். அவரோட மடியில தான் அந்த அம்மாவோட உயிர் பிரிந்தது.
அப்படிப்பட்ட செல்லம்மா உண்மையிலேயே மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி. அந்த செல்லம்மாவை பார்த்து ரசித்து பாரதியார் பாடிய பாடல்கள் தான் கண்ணம்மா பாடல்கள் என்ற ஒரு கருத்தை நான் சமீபத்தில் படித்து திடுக்கிட்டு விட்டேன். என்னுடைய நண்பர் ஒரு வழக்கறிஞர் விஜயராகவன் நரசிம்மன் என்பவர் ஒரு கட்டுரை ஆங்கிலத்தில் பாரதியுடைய வரலாற்றை வெகு சுலபமாகவும் சரளமாகவும் எழுதியிருந்தார். அதில் இந்த கருத்தை குறிப்பிட்டு, ஆனால் அவர் சொல்லுகிறார், ஒரு சில பாடல்கள் செல்லம்மா என்று அவர் பாடியதை பாரதியின் ஆயுட்காலத்திற்கு பிறகு பாரதியுடைய மைத்துனர், அதாவது செல்லம்மாவுடைய பிரதர் அப்பாதுரை என்ன பண்ணாராம், நம்ம வீட்டு பொம்மநாட்டிங்க பேரெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மான்னு வந்த இடத்தெல்லாம் கண்ணம்மான்னு மாத்திட்டார். அவர் வந்து கேள்விப்பட்டதை வைத்து அப்படி எழுதியிருக்கிறார். ரொம்ப உண்மையிலேயே பாரதியிடம் ஈடுபாடும் கருத்து நேர்மையும் கொண்டவர் விஜயராகவன். ஆனால் நான் அங்கிருந்து சில கொஞ்சம் வேறுபட நான் ஆசைப்படுகிறேன். அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீங்க பாரதியுடைய கண்ணம்மா பாடல்களை படிச்சு பார்க்கணும். உடல் சிறையை உடைத்து கொண்டு, நல்லா சொல்றேன் கவனிச்சுங்க, இந்த உடம்பு நமக்கு ஒரு சிறை தான். It's we are imprisoned in this body. இந்த உடல் சிறையை உடைத்து கொண்டு சிறகு விரித்து பறக்க துடிக்கும் ஜீவனின் குரல் உச்சரிக்கும் ஒரு மகாமந்திரம் கண்ணம்மா. இன்னொரு வாட்டி சொல்லணும், அது சிங்காகணும். உடல் சிறையை உடைத்து கொண்டு சிறகு விரித்து பறக்க துடிக்கும் ஜீவனின் குரல் உச்சரிக்கும் மகாமந்திரம் கண்ணம்மா, கண்ணம்மா, கண்ணம்மா. இப்போ கண்ணன் பாட்டு இருக்க, கண்ணன் பாட்டில் தான் இந்த கண்ணம்மா பாட்டும் வருது. கண்ணனை பலவிதமா தன்னுடைய தாயா, தந்தையா, எஜமானனா, சேவகனா, இப்படி பல விதங்கள்ல கண்ணனை காதலனா, காதலியா, குழந்தையா, இப்படியெல்லாம் பாடிய அந்த கண்ணன் பாட்டுங்கிற தொகுப்பு பாரதி உயிரோட இருந்த போதவே ரெண்டு வாட்டி பதிப்பு செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஒரு முறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டியும் அந்த பதிப்பை செய்தவர் பரலி சு நெல்லையப்பர். பாரதியின் இளவல், பாரதியின் தம்பி என்று போற்றப்படும் பரலி சு நெல்லையப்பர் பதிப்பு. அந்த ரெண்டு பதிப்புலையும் நீங்க பார்த்தீங்கன்னா எட்டு பாட்டு கண்ணம்மா பாட்டு. முதல் பதிப்புல மொத்தம் இருபத்தி ரெண்டு பாட்டும், அடுத்த பதிப்புல இருபத்தி மூணு பாட்டும் இருந்தது கண்ணன் பாட்டு. ஏன்னா கண்ணன் என் அரசன் என்பது முதல் பதிப்பில் விட விடபட் விடுபட்டது. அதை சேர்த்து இருபத்தி மூணு பாடல்களாக ரெண்டாவது பதிப்பு. ஆனால் கண்ணம்மா பாடல்கள் எட்டு தான் ரெண்டு பதிப்புலையுமே.
இந்த எட்டு கண்ணம்மா பாடல்களை தவிர, கொஞ்சம் என் கூட வாங்க ப்ளீஸ், எட்டு கண்ணம்மா பாடல்களை தவிர இன்னும் நாலு கண்ணம்மா பாடல்கள் தனியாக எழுதியிருக்கான் பாரதி. அது வந்து அந்த தொகுப்புல கிடையாது, கண்ணன் பாட்டுங்கிற தொகுப்புல இல்லை. அந்த நாலு பாட்டு என்னன்னா, நின்னையே ரதி என்று நினைக்கிறேனடி கண்ணம்மா, அது ஒன்று. பீடத்தில் ஏறிக்கொண்டாள், மனப்பீடத்தில் ஏறிக்கொண்டாள்ங்கிற பாட்டு ஒன்று. எங்கள் கண்ணம்மா நகை புது ரோஜாப்பூ என்ற பாட்டு. அப்புறம் ம் காற்று வெளியிடை கண்ணம்மா நின்றும் காதலை எண்ணி கழிக்கின்றேன். ம் அந்த உம் தான், அதுக்கு தான் துட்டு. அந்த நாலு பாட்டும், இந்த நாலு பாட்டும் கண்ணன் பாட்டுல இடம் பெறலை. எனவே இந்த நாலு பாட்டு செல்லம்மாவுக்கு எழுதப்பட்ட பாடல்கள். அதை கண்ணம்மான்னு மாத்திட்டார் அப்பாதுரைன்னு ஒரு பொத்தாம் பொதுவாக ஒரு கருத்து நிலவுகிறது. இது தவறுன்னு இல்லை, இதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்பதுதான் இன்றைய என் பேச்சு. இந்த கவிஞர்கள் இருக்காங்களே, poets poets they live two lives. கவிஞர்கள் ரெண்டு விதமான வாழ்க்கை. ஒன்று இந்த உடல் சம்பந்தமான வாழ்க்கை, இந்த ஐந்து புலன்களால் ஆட்கொள்ளப்பட்டு அதனுடைய இழுபறிகளுக்கு ஆளாகி ஒரு வாழ்க்கை. இதெல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே ஞானரதம் சொன்னாரே இப்போ ரமணன், எவ்வளோ அழகா சொன்னார். அப்படி அந்த ஞானரதத்தில் ஏறிக்கொண்டு உலா வருகின்ற இன்னொரு வாழ்க்கை. ஒன்று உடல் வாழ்க்கை, இன்னொன்று உயிர் வாழ்க்கை. ஒன்று புற வாழ்க்கை, இன்னொன்று பர வாழ்க்கை. இப்ப கண்ணதாசனை பாருங்க, நமக்கெல்லாம் தெரிஞ்ச அண்மை கால கவிஞர் இல்லையா? த திரைப்பட பாடல்களுக்கு ஒரு இலக்கிய தகுதி ஏற்படுத்தி கொடுத்த ஒரு திருப்புமுனை கவிஞர். அவர்கிட்ட வந்து டைரக்டர், அப்புறம் வந்து மியூசிக் டைரக்டர் எல்லாம் உட்காருவாங்க. ம் என்ன சுச்சுவேஷன் கேட்பார் இவர். அது ஒன்றும் இல்லை, காதலனும் காதலியும் இவர் போகணும், இவங்க மரத்தை சுற்றி ஓடணும், இவர் போய் பிடிக்கணும். யார்? எம்ஜிஆர், சாவித்ரி. சரி, அவ்வளோதானே வேணும், இவ்வளோதான் அவங்க சொல்லுவாங்க. எம்ஜிஆர் மறைஞ்சிருவார், சாவித்திரி அவர் கண்ணு கிடையாது. கண்ணனுக்கு எத்தனை கோவிலோ, காவலில் எத்தனை தெய்வமோ, மன்னனுக்கு எத்தனை உள்ளமோ, மனதில் எத்தனை வெள்ளமோ. எங்க போயிட்டார் பாருங்க, எங்க போயிட்டார் பாருங்க அவரு. எம்ஜிஆராவது இதுவாகுது, கண்ணனுக்கு எத்தனை கோயிலோ, அதை வந்து இவங்க ஆடுவாங்க பாடுவாங்க. அவர் மனசுல இருந்தது வேற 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 டிரான்சென்டென்ஸ்.
ஆ ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன், அருள்மொழி கூறும் பறவையின் ஒலி கேட்டேன், உன் இறைவன் அவனே அவனே என பாடும் ஒலி கேட்டேன், உன் தலைவன் அவனே அவனே என தாயின் மொழி கேட்டேன். உன் இறைவன் அவனே அவனே. என் உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று தன் காவியத்தை தொடங்கினான் கம்பன். அப்படி அந்த தலைவனை எண்ணி பாடுகிறான் அவன். அங்க சரோஜாதேவி நின்று பாடுறாங்க, அவ்வளவுதான். சிவாஜி கணேசன் நினைச்சில்ல, இங்க கண்ணதாசன் கண்ணனை நினைத்து பாடுகிறார், உன் தலைவன் அவனே அவனே என்று. கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்ல கல்லும் முள்ளும் பூவாய் மாறும் மெல்ல மெல்ல. ஏங்க அந்த ஹீரோவை பேரை சொன்னாவா கல்லும் முள்ளும் மாறும்? கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்று எந்த இறைவனை பார்த்து கொண்டு நாம் சபரி யாத்திரை போகிறோம் இல்லையா? அந்த கடவுளை பார்த்த அவன் மனசுல இருந்ததெல்லாம் அந்த தெய்வ நினைப்பு. இதுதாங்க நம்ம கண்ணதாசன். கண்ணதாசனே இப்படின்னா கண்ணதாசன் போற்றி தன் உச்சி மேல் கொண்டு புகழ்ந்த பாரதி எப்படி இருந்திருக்க வேண்டும் நினைச்சு பாருங்க. அதனால நம்ம பார்க்கறது வந்து கம்பர் சொல்லுவார, தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகழல் கமலமன்ன தாழ் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டாரும் அக்தே. ஸோ இதை மட்டும் பார்த்துட்டு இது, அதை மட்டும் பார்த்துட்டு அதுன்னு நினைச்சிடுறோம். முழுசா பார்க்கணும். பாரதிக்கு வருவோமா? கண்ணதாசனை விட்டுட்டு சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ, வட்டக்கரிய விழி கண்ணம்மா வானக்கருமை கொல்லோ, பட்டு கருநீல புடவை பதித்த நல்வயிரம் நட்ட நடு நிசியில் தெரியும் தெரியும் நட்சத்திரங்களடி. செல்லம்மா எங்கேயாவது அந்த மாதிரி ஒரு பட்டு புடவை கட்டின்னு இருக்காங்களாமா? என்னைக்காவது பாரதி பட்டு புடவை வாங்கி கொடுத்துருக்கானா செல்லம்மாக்கு? ஒரு நூல் புடவை வாங்கி கொடுக்கறதுக்கே முடியாத காரம். பட்டு கருநீல புடவை பதித்த நல்வயிரம் யாரை பார்த்து பாடுறான்? அந்த வானமாக விரிந்திருக்கும் பராசக்தி. சுட்டும் விழிச்சுடர்தான் சூரிய சந்திரரோ என்பது பராசக்தி. அப்படி பாடுறான் அவன். It's a cosmic vision. Cosmic vision. ஒரு பிரபஞ்சத்தை பார்க்கிறான். சமீபத்தில் நம்ம கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜன் ஒரு மிகப்பெரிய பேச்சாளர், அவருடைய பேச்சை கேட்டு நான் அப்படியே அசந்து போயிட்டேன். ஏன்னா நம்முடைய மதிப்புக்குரிய ஆளுநர் அவர்கள் கூட சொல்லுவார், பாரதியார் தேசிய கவி, திருவள்ளுவர் லோக கவி என்றெல்லாம். கம்பவாரிதி சொன்னார், பாரதியார் பிரபஞ்ச கவி.
பாரதிதாசன் கூட பாரதியார் உலக கவினா, பாரதியார் பிரபஞ்ச கவின்னு ஒரு வார்த்தையை போட்டார் பாருங்க. அசந்துட்டேன் நான். இப்ப மேடையதோறும் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். Is cosmic poet. Bharathiyar ஒரு பிரபஞ்ச கவி. அவன் பாடல்கள் இவையென்னில் பனுவல்கள் எப்படியோ என்று வியக்கத்தக்க ஒரு பிரபஞ்ச கவி. அவன் ஒரு பாட்டில் சொல்றான் பாருங்க, கண்ணம்மா பாட்டில். இது செல்லம்மாவை பார்த்து பாடியிருக்க முடியுமான்னு யோசிங்க. அவன் என்ன சொல்றான் அந்த பாட்டில், நாணி கண் புதைத்தல்னு பேர் அந்த பாட்டுக்கு. நீட்டும் கதிர் கொண்டு நிலவு வந்தே விண்ணை நின்று புகழ்ந்து விட்டு பின் மருவுமோ. ஏம்பா நிலா வந்து ஆஹா வானமே நீ இப்படி இருக்கியே அப்படி இருக்கியேன்னு புகழ்ந்துட்டு அப்படி அப்புறமா அது கா தழுவும். இல்லை விறக வந்து ஜோதி கவ்வும் போது அதற்கு வந்து அதற்கு முன்னால உபசார வார்த்தைகள் பேசுமா? மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே என்றெல்லாம் கோவலன் புகழ்ந்து விட்டு கண்ணகியை கூடியது போலவா வானும் நிலவும் கூடுகின்றன, விறகும் தீயும் கூடுகின்றன. கண்ணம்மா நீ எனக்கு அப்படிடி, நீ அப்படி சொல்லிட்டு சொல்றான். சாத்திரக்காரரிடம் கேட்டு வந்தேன். சாத்திரக்காரர்னா ரொம்ப அப்படியே சயின் சயின்டிஸ்ட்ஸ், அவங்ககிட்டலாம் போய் கேட்டு வராராம். அவங்க என்ன சொல்றாங்களாம், போன ஜென்மத்தில் முந்தி ஒரு நாள் நீ ராமன், யாரு கண்ணம்மா, அப்படியே ஜெண்டரே மாத்திட்டான் பாருங்க, கண்ணம்மாங்கிறான். முன்னொரு காலத்தில் நீ ராமன் நான் சீதை. அப்படியே நாயக நாயகி பாவத்தை அப்படி உல்டா பண்றான். நீ ராமன் நான் சீதை, நீ கண்ணன் நான் பார்த்தன், நீ நரசிங்கன் நான் பிரகலாதன், நீ யசோதை நான் புத்தன். <laughs> இந்த மாதிரி அடிக்கிறாங்க அவன். நெஞ்சுக்கு நீதியும் தோளுக்கு வாளும் நிறைந்த சுடர் மணிப்பூண் பஞ்சுக்கு நேர் பல துன்பங்களாம் இவள் பார்வைக்கு நேர் பெரும் தீ வஞ்சனையின்றி பகையின்றி சூதின்றி வையக மாந்தரெல்லாம் தஞ்சமென்றே உரைப்பீர் இவள் பேர் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இந்த பாட்டு வந்து மந்திரமா நான் தினம் சொல்ற பாட்டு, சக்தி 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 பாட்டு. அதுக்கு ஒரு முன் குறிப்பு எழுதுறான், பின் குறிப்பு இல்லை முன் குறிப்பு, பிராக்கெட்ல போட்டு அவனே எழுதியிருக்கான் அவன் கைப்பட. இது நாராயணனாகிய பரம்பொருளுக்கு சக்தி நாமம் வழங்கி நான் எழுதியிருக்கும் பாடல். யாருங்க சொல்ல முடியும்? ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்னு எழுதிட்டு நாராயணனாகிய பரம்பொருளுக்கு சக்தி நாமம் கொடுத்திருக்கிறோம். பாரதியால தான் இதை சொல்ல முடியும்.
சின்னஞ்சிறு கிளியே பாட்டு தெரியாதா நமக்கு? என்ன அற்புதமான பாட்டு. எத்தனை வாட்டி எங்கே கேட்டாலும் அப்படி நின்றுடுவோம் இல்லையா? உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, கொட்டும். அப்படிப்பட்ட அருமையான அந்த சின்னஞ்சிறு கிளியே பாட்டுக்கு இதே மாதிரி ஒரு குறிப்பு எழுதுறான் பாரதி. ஐயா, நம்மளால முடியாது சாமி, அவனால தான் முடியும். பராசக்தியை குழந்தையாக கண்டு பாடுவது கண்ணம்மா பாட்டுங்க. பராசக்தியை குழந்தையாக கண்டு பாடுவது, அந்த கண்டுக்கு தாங்க துட்டு, சும்மா நினைச்சு இல்ல. பராசக்தியை குழந்தையாக கண்டு பாடுவதுன்னு எழுதியிருக்காங்க அவன். விநாயகர் நான்மணி மாலைன்னு ஒரு அற்புதமான நூல் பாரதியார். எல்லாரும் அதை வந்து நீங்க என்னென்னமோ வந்து பூஜை அறையில் படிக்கிறீங்க. அந்த விநாயகர் நான்மணி மாலையை தினம் பூஜை அறையில் வாசிக்கப்பட வேண்டிய ஒரு நூல். அதை படிச்சாதான் தெரியும் அது உங்களை எங்க எந்த உயரத்துக்கு கொண்டு போகும்னு. அதில் சொல்றான் பாருங்க, விநாயக தேவனாய் வேலுடை குமரனாய் நாராயணனாய் நதிச்சடை முடியனாய் பிற நாட்டிருப்போர் பெயர் பல கூறி அல்லா யெகோவா என தொழுது இன்புறும் தேவரும் தானாய் திருமகள் பாரதி உமை எனும் தேவியர் உகந்தவான் பொருளாய். யாரையுமே விடலீங்க. இவன் பிள்ளையார், பிள்ளையாரை பத்தி பாட்டு போயிட வேண்டியதானே பேசாம. அதை விட்டுட்டு நீ யாரு பானா, நீ வெறும் விநாயகனா, நீதான் முருகன், நீதான் சிவன், நீதான் திருமால், நீதான் அல்லா, நீதான் யெகோவா. யெகோவா பேரே அந்த காலத்தில் நம்ம தமிழ் புலவர்களுக்கு தெரியாதுங்க, இந்த பேர் கூட தெரியாது. அவன் மகா பண்டிதன், அவன் அந்த காலத்தில் பாடியிருக்கான் பாருங்க. அப்படி ஒரு, அதாவது அவனுக்கு பேதம் என்பது கொஞ்சம் கூட கிடையாது, எல்லாத்தையும் உடைச்சிருவான். ஆண் பெண் பேதம். நீங்கள் ஒன்று பார்க்கலாம், நிறைய பேர் ஜீவகாருண்யம் பாடி பேசியிருக்காங்க இல்லையா? பாரிவள்ளல் வந்து ஒரு முல்லை கொடி துடித்து கொண்டிருப்பதை பார்த்த உடனே தன் தேரை கொடுத்தான். அது அவனுடைய மனசுக்குள்ளே இருந்து வந்த இரக்கம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் பாடினார். இதெல்லாம் ஜீவகாருண்யம். அதுக்கு மேலே ஒருபடி போகிறான் பாரதி. காக்கை குருவி எங்கள் ஜாதி, இது எல்லா லிவிங் பீயிங்ஸும் are equal to me, okay, I can understand ஜீவகாருண்யம். நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் தான். நம்ம அசேதன பொருள்னு நினைச்சுட்டு இருக்கோமே, உயிரற்றவைன்னுட்டு, அதெல்லாம் உயிரற்றவை இல்லை, அவையெல்லாம் என் கூட்டத்தை சேர்ந்ததுன்னு மார்தட்டி சொல்றான். அந்த சேதன அசேதனங்கிற அந்த இதையும் உடைச்சிடுறான். அவனுக்கு எந்த பேதமும் கிடையாது. எனவே நான் நிச்சயமாக சொல்லிக் கொள்கிறேன், என் மனசாட்சியை பொறுத்த வரைக்கும், ரமணன் கூட குறிப்பிட்டார், எங்கள் கண்ணம்மா நகை புது ரோஜா பூ என்ற ஒரு பாடல் மட்டும்தான் எங்கள் செல்லம்மா நகை புது ரோஜா பூன்னு செல்லம்மாவை பார்த்து பாரதி பாடினான். அது கூட ஒரு அவளை ஒரு ட்ரிகரிங் பாயிண்டாக வச்சுட்டு அவன் மேலே போயிடுவான் அதில். ஆனால் அந்த ஒரு பாட்டு தான் செல்லம்மா செல்லம்மா என்று எழுதியது. அதைத்தான் அப்பாதுரை செல்லம்மா என்பதை கண்ணம்மா கண்ணம்மா என்று திருத்தி பதிப்பித்தார். ஆனால் அது எப்படி ஆகிப்போச்சுன்னு கேட்டால், எல்லாமே செல்லம்மா பாட்டு, அதை கண்ணம்மாவா திருத்தினான்னு ஒரு கதையை கிளப்பி விட்டுட்டாங்க. I'm sorry, it is not the fact. காற்று வெளியிடை கண்ணம்மா அந்த பாட்டை வந்து அது மனித காதல் இல்லை, அதையும் தாண்டி புனிதமானது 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 இல்லையா? பர்வீனுக்கு தெரியும் ஜலாலுதீன் ரூமி இல்லையா? பாரசீக மொழியிலும் அரேபிய மொழியிலும் உருதுவிலும் எத்தனை கவிதைகள் கொட்டி கிடக்குது. அவர்களெல்லாம் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி இறைவனை எப்படி பாடியிருக்கிறார்கள் என்று. இந்த கண்ணம்மா எப்பங்க வந்தா பாரதியாரோட வாழ்க்கையில? அவனுக்கு ஒரு வாலிப பருவத்திலேயா? சாரி, பிள்ளை பிராயத்திலே, பிள்ளை பிராயத்திலே என்னை பேண வந்தாள்மா ஆற்றங்கரைதனிலே மூன்று காதல் அவன் பாட்டு, அவனுடைய சுயசரிதையாக வருகின்ற பாட்டு. ஆற்றங்கரைதனிலே தனியானதொரு மண்டபம் தன்னிலே காற்றை நுகர்ந்திருந்தேன், காற்றை நுகர்ந்திருந்தேன், அங்கு கன்னி கவிதை கொணர்ந்து தந்தாள், அதை ஏற்று மனமகிழ்ந்தே அடி என்னோடு இணங்கி மனம் புரிவா என்று போற்றிய போதினிலே இளம் புன்னகை பூத்தவள் மறைந்து விட்டாள் அம்மா. அப்பவே இவன் பிள்ளை பிராயத்தில் இருக்கும்போதே அவ வந்தா கவிதை கொடுக்கிறா, உடனே வந்து கொஞ்சம் ஏதா என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கோங்கிறானா, என்ன வயசு, சின்ன வயசு, ஏழு எட்டு வயசு, கல்யாணம் பண்ணிக்கோங்கிறானா, ஒரு புன்னகை பூத்து மறைந்து விட்டாள். அதே தாங்க திருப்பி சொல்றான். ஆதிரை திருநாள் ஒன்றில் சங்கரன் ஆலயத்தொரு மண்டபம் தன்னில் யான் ஜோதி மானோடு தன்னன் தனியனாய் சொற்களாடி இருப்ப மற்ற ஆங்கு அவள் பாதி பேசி மறைந்து பாதி பேசி மறைந்து பின் தோன்றி தன் பங்கைய கையில் மை கொணர்ந்தே சேதி ஒரு சேதி ஒரு சேதி நெற்றியில் பொட்டு வைப்பேன் என்றாள் திலகமிட்டனள் செய்கை அழிந்தனன். அந்த சேதி தாங்க. அந்த சேதி என்ன? இங்க இன்னைக்கு கிறிஸ்மஸ், சாரி கொஞ்சம் தண்ணி கொடுங்க. இந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்ம பாரதியாரை நினைச்சுக்க வேண்டிய ஒரு பாட்டு.
யாருங்க பாட முடியும்? ஈசன் வந்து சிலுவையில் மாண்டான், எவன் எழுதுவான்? ஈசன் வந்து சிலுவையில் மாண்டான் எழுந்துயிர்த்தனன் நாள் ஒரு மூன்றில். இதெல்லாம் ஓகே. நேசமா மரியா மக்தலேனா நேரிலே இந்த செய்தியை கண்டனள். செய்தியெல்லாம் நம்ம கேட்கிறோம், செய்தியை பார்க்கறாங்க, ஐ விட்னஸ். நேரிலே இந்த செய்தியை கண்டனள். இப்படி பாடக்கூடிய துணிச்சல் பாரதிக்கு தான் இருந்தது. அதனால தான் இங்க சொல்றான், ஒரு சேதி நெற்றியில் பொட்டு வைப்பேன்னு. நமக்கெல்லாம் என்ன செய்தி? இவன் அவனை குத்திட்டான், இவன் அவனை கொலை பண்றான், இந்த இடத்துல ஒரு டெரரிசம் ஆக்ட், இதெல்லாம் நமக்கு செய்திகள். அவன் வாழ்க்கையில் நடந்த மகத்தான செய்தி அவள் வந்து பொட்டு வைத்தது, திலகமிட்டனள் செய்கை அழிந்தனன். மிகப்பெரிய ஒரு காஸ்மிக் ஈவெண்ட், இந்த உலகத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பெரிய செய்தி. நமக்கு அந்த செய்தி தெரியலீங்களே. அந்த செய்தியை விட்டுட்டு நம்ம என்னென்னமோ நியூஸ் நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கோமே. இதுதாங்க செய்தி. இன்னைக்கு இதுதான் செய்தி. நன்றி.